எம்பிட்டு இருக்குது பேச தர்பீசே, உன்ன போட்டாங்க ஜூஸே. போட்டாங்க மக்களே தர்பீஸுக்கு ஜூஸே, போட்டாங்க மக்களே தர்பீஸுக்கு ஜூஸே. விஜய் சேதுபதியை வறுத்து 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 கிழிச்சு அறுத்து பிழிஞ்சு இந்த வாரம் உங்கள் அனைவருக்கும் கொடுக்க இருப்பது தர்பீஸின் ஜூஸ் மக்களே. அதில் மாறும்னு நினைக்கிறீங்க தர்பீஸு? Sir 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 ஏய் விஜய் சேதுபதி அவர்களே, நீங்க ஹோஸ்ட் இல்லை சொல்லும் சொல்லும், நீங்க ஹோஸ்டிங் இப்படி பண்ணக்கூடாது சொல்லும். எப்படி பண்ணார் சொல்லும், கமல் சார் எப்படி பண்ணார் சொல்லும். நீங்க நீங்க பண்றதுக்கு பேர் ஹோஸ்டிங் இல்லை சொல்லும். நான் வந்து பண்ற சொல்லும் ஹோஸ்டிங்கு. நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா சொல்லும். என்ன சொல்லும் நீங்க எனக்கு? நீங்க நீங்க வந்து என்ன போட்டியா நினைக்கிறீங்க சொல்லும். நடிப்புல நான் நீங்க இருக்கிற இடத்துக்கு நான் வந்துருவேன், நாளைக்கு ஹோஸ்ட் ஆயிருவேன் நினைச்சு நீங்க நீங்க போட்டியா நினைக்கிறீங்க சொல்லும். அவ்வளவுதான் சொல்லும், அதனால தான் சொல்லும் அப்படின்றவார். பாத்துக்கோங்க விஜய் சேதுபதி, பாத்துருக்குங்க. எங்க அண்ணன் மேல கை வைக்காதீங்க. நீங்க அண்ணன் மேல கை வச்சீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற. அப்புறம் நான் நான் நடக்கிற விஷயத்துக்கு நாங்க பொறுப்பாக முடியாது, அவ்வளவுதான் சொல்லுவோம். என்ன சொல்றது? நானே நான் சொல்றது நானே நம்ம அண்ணுக்கு நம்ம தானே சப்போர்ட் பண்ணோம். ஆ? இன்னும் இன்னும் சில விஷயங்கள் வந்து கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க உள்ள என்ன வெண்ணெய்க்கு வந்தீங்க கேளுங்க. நீங்க நல்லா கேளுங்க விஜய் சேதுபதி, யார வாட்டர் மினிஸ்டர் நல்லா கேளுங்க. உள்ள என்ன வெண்ணெய்க்கு நீங்க வந்தீங்க? ஆ? உங்களுக்கு எதிராக யாரு பேசினாலும் உங்களுக்கு எதிராக யாரு பேசினாலும் உடனே அப்படியா அப்படியா அப்படின்னு கத்துறீங்களே, எப்பதான் அதை அடக்க போறீங்க? இங்க இருக்கவன் பூரா பாரு மாதிரி உங்ககிட்ட பேசுறதுக்கு, பாருகிட்ட பேசுறதுக்கு எவனுக்கு பயம்லாம் கிடையாது. அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க கமருதீன்ட்ட பேசுறதுக்கு. அது மாதிரி உங்ககிட்ட பேசுறவன்லாம் என்ன தொடநடிங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஒரு கேள்வி இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ கேளுங்க சார், அந்த ஆள் இதெல்லாம் முடியாது சார். ஒரு ஆளுடைய ஒரு ஆளுடைய தராதாரத்தை பத்தி பேசுறதுக்கு, ஒரு ஆளுடைய தகுதியை பத்தி பேசுறதுக்கு யாரா நீ அப்படின்னு கேளுங்க சார். கேளுங்க சார், கேளுங்க சார். நீங்க வச்சு இன்னைக்கு கிளி கிளி கிளிங்க சார், அந்த ஆளு கிளிங்க சார். எவ்வளவு வெறுப்பு அது, எவ்வளவு மென்டல் ப்ரெஷர் ஏற்றிருக்காரு தெரியுமா போன வாரம். என் நெஞ்சில் இருக்க பாரமே இறங்கிருச்சு. வச்சு செய்யுங்க சார், வாங்கி செய்யுங்க சார், செய்யுங்க சார்.
ஆனால் இன்னைக்கான விஷயங்கள் பூராமே பாருவுக்கு பாசிட்டிவாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பாருக்கு பாசிட்டிவாக அமையறதுக்கு வாய்ப்பு. அதானே அதானே கேமோட ஸ்ட்ரக்சரே அதானே. ஒரு கேள்வி விஜய் சேதுபதிட்ட நான் கேட்கணும். எல்லாரும் ஏன் பாருவுக்கு எதிராகவே இருக்கீங்க? எல்லாரும் ஏன் ஒரு ஆளை டார்கெட் பண்றீங்க? எல்லாரும் ஏன் ஓட்டு போடாம பாருக்கு எதிராக பண்றீங்க? யோ, அறிவு இல்லாம பேசாதையா அப்படின்னு நான் சொல்வேன்னு நினைக்காங்க சார். அது அதாவது உங்களுக்கு அறிவு இருக்கும் சார், நீங்க அப்படி கேட்க மாட்டீங்கன்னு தெரியும். எல்லாரும் ஏன் ஒருத்தரை டார்கெட் பண்றீங்கன்னு தயவு செய்து கேட்டுறாதீங்க. ஏன்னா உள்ள அந்த அம்மா தான் சார் எல்லாரும் தன்னை டார்கெட் பண்ற மாதிரி வச்சிருக்கு. அது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? புரியுதா இல்லையா? எல்லா இடத்துலையும் எல்லாட்டையும் எவன்ட்டையும் எல்லாத்துலையும் போய் கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருந்தா அப்புறம் எல்லாரும் அவன் தான் டார்கெட் பண்ணுவாங்க. என்னடா இது, சிக்கன் பிரியாணியில ஏன் சிக்கன் இருக்குன்னு கேட்ட மாதிரி இருக்கே. ஆ? அந்த கேள்வி மட்டும் கேட்டுறாதீங்க சார். சார் அந்த கேள்வி மட்டும் கேட்டுறாதீங்க sir, please sir, please sir. அப்புறம் நான் சொல்லுவேன் சார், நீங்க பாருக்கு சொம்புன்னு சொல்லுவேன் சார். எப்படி? பிஜேஎஸ் பாருக்கு சொம்பே.